எனக்கு கொரோனா காலகட்டத்தில் விவேக் சார், மயில்சாமி, மனோபலா தான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. கொரோனா ஹெல்ப் பண்ணாரு, கொரோனாலே அவர் போயிட்டார். எம்ஜிஆர் கூட இறந்து ஒரு மாதம் துக்கத்தை முடிஞ்சு இன்னும் முடியவே இல்லை. அங்கே வந்து டெய்லி பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு போகிறாங்கன்னு. ஃபைட்னா உயிர், எவ்வளோ ஹைட்னாலும் ஜம்ப் பண்ணி அடிக்கிறதுலாம் நம்பர் 1 அவர் தான். இன்னும் பொள்ளாச்சியில் தேங்காய் பறிக்க வந்து இல்லை விசாரணை படம் நடிக்கிறேன், நீங்கள் ஊர் ஊரு நடிப்பீங்க, எங்கள் ஊரும் நடிக்க மாட்டீங்க. 8:30 மணி நிவேதா ஹோட்டல் இல்லைன்னா கொண்டு அவுட்டோர்னாலும் 7 மணி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் வைக்கணும் vijaykanth. ஆமாம், 7 மணி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எடுக்கணுன்றவார். போனேன் லிங்கசாமிஸ்லாம் நான் பண்ண மாட்டேன்ட்டேன். பயம், பெரிய கேரக்டரு லிங்கசாமி, திருட கேரக்டர் யார் பண்ணுறது அப்படின்னா சார் ஒரு மேனேஜர் தான் பண்ணணும். யார் இவன்? இவனை மட்டும் திருட மாதிரி இல்லையே, பன்னிக்குட்டி மாதிரி இருக்கான் அப்படின்னாரு.
இந்த டைரக்டர் சாரோட படத்துல வந்து நம்ம பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு உங்களுக்குன்னு சில கனவுகள்லாம் இருக்கும்ல.
மணிரத்னம் சார் டைரக்டர் நடிக்கணும் ஆசை, அது நடிக்கல. சார் இந்த இது சீன் இப்படி வச்சுக்கலாம், இந்த டைலாக் மாற்றிக்கலாம்னா கேட்டு எழுதிட்டு தான் பண்ணுவார்.
ஓ
விவேக் சார் மாதிரி கார் போயிட்டு இருக்கும், பாஸ் நான் கொஞ்சம் முன்னாடி பாருங்க, ஏன்டா பின்னாடி தூக்கி தூக்கி போட்டுருக்கேன், டம்மா நடிப்பார். அது தேட்டரில் பயங்கர கிளாஸ்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டி தாங்க. Let's welcome the famous comedy actor Bava Lakshmanan. வணக்கம் சார்.
டிவி நேயர்களுக்கு எனது வணக்கம். வாமா மின்னல்.
நான் வந்துட்டேன் மின்னல் வேகத்துல உங்களை கேள்வி கேட்கறதுக்கு. ஆக்சுவலா இந்த வாமா மின்னல் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு காமெடி டைலாக் மாதிரி ஆயிடுச்சு. அந்த படத்துல எப்படி உங்களை செலக்ட் பண்ணாங்க
நான் ஆக்சுவலாக அந்த படத்தில் நான் மேனேஜராக ஒர்க் பண்ணல. நான் வந்து அன்றைக்கி யதார்த்தமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட் போயிருந்தேன், அருணாச்சலம் ஸ்டுடியோக்கு. அப்போ வந்து டைரக்டர் பாண்டியன் சார் வந்து, ஆனால் அந்த பொண்ணோட அப்பா கேரக்டர் லட்சுமணனை போட்டுக்கலான்னு, இல்லை தாடியெல்லாம் வச்சு நல்லா செக்க செவன்னு இருக்கான், இவன் சின்ன பையமா இருக்கான் அப்படின்னா. இல்லைண்ணே இவனை சேவிங்லாம் பண்ணிட்டு நாங்கள் கெட்டப் பண்ணி கூப்பிட்டு வரோம் நாங்கள். அப்போ சரத்குமார் சூரியவம்சம் மீசை ஒட்டி சரத்குமார் போட்டு சட்டை போட்டு கூப்பிட்டு போனாங்க. ஓகேன்னாங்க. அது அன்னைக்கு வடிவேலு ஓகே சொன்னால தான் என்னை நடிப்பு பயணமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து அப்படியே அந்த படம் தேட்டர் ரிலீஸ் ஆகும்போது தேட்டர் பூரா பயங்கர கிளாப்ஸு, பெரியவங்களாம் அம்மா முன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. லிங்கசாமி அந்த படம் ஃபஸ்ட் காப்பி பார்த்தாரு. உடனே என் படத்தில் அவர் கேரக்டருக்கு அதை பண்ணுங்கன்னு சொல்லி ஆனந்தம் படத்தில் பண்ணேன்.
சார்? ஆக்சுவலா எல்லாருக்கும் வந்து நடிக்கணும்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னே சொல்லலாம். சோ உங்களுக்கு வந்து அந்த நடிக்கணும்ன்ற அந்த ஒரு ஆசை வந்து எந்த வயசுல வந்தது, எப்படி வந்தது?
நான் சிறு வயசில் வந்து மீனாட்சி அம்மன்ட்ட ஒரு ஷூட்டிங் நடந்துருந்துச்சு.
ம்.
அப்போ நான் வேடிக்கை பார்க்க போயிருந்தேன். வேடிக்கை பார்க்கும்போது அந்த டைரக்டர் வந்து கூப்பிட்டார், தம்பி வாங்க அப்படின்னாரு. எங்கள் படத்தை நடிக்கலாம் கேட்டார். சார் வீட்டில் கேட்கணும் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்து கேட்டாங்க. கேட்டோடனே வந்து அடுத்த நாள் உசிலம்பட்டி கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த படம் வந்து உயிரோவியம். அது வந்து இன்னைக்கு பிரபல ஹிந்தி டான்ஸ் மாஸ்டர் சின்னி பிரகாஷ் தான் ஹீரோ.
நாங்கள் வந்து சின்னி பிரகாஷ்க்கு இந்த கூட சின்ன பையனாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டரில் போய் பண்ணேன். அதில் சூரியராஜன் வந்து எனக்கு அப்பா நடித்தார். அதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து ஒருத்தர் விஜி கணேசன் அறிமுகமானார். அவர் மூலமாக அப்படியே சினிமா துறைக்கு நான் அப்படி வந்தேன்.
ஓகே, சோ எல்லாருக்கும் வந்து ஊர்ல இருந்து கிளம்பி சென்னைக்கு வந்து கால் கடக்க ஏவிஎம் ஸ்டுடியோல தான் நின்று சான்ஸ் கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அவங்களோட அந்த சினிமா பயன்றதே ஆரம்பிக்கும். சோ உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து ஒருத்தர் வந்து சான்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இதை தாண்டி சினிமால வந்து அடுத்த லெவல் போறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தது, இல்ல அதுலயும் சுலபமா இருந்ததா?
இல்லை, அதுக்கப்புறமே நான் மெட்ராஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாய்ப்பு தொடர்ந்தேன். அப்போ வந்து சிறையில் சிலாங்கன்னு ஒரு படம் ஷூட்டிங்கு, ராஜேந்திரகுமார் டைரக்டர். அந்த படத்தில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு அதில் ஒரு சீன் நடிச்சிருப்பேன், ஒரு இளையராஜா பாட்டுலாம் பாடியிருப்பேன். அதில் விக்ரமன் சார் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். அப்போ அவர் நட்பு கிடைச்சி. அவர் வந்து என்ன சொன்னார், லட்சுமணா நான் டேரக்டர்னா நான் கூட வச்சுக்கிறேன் நான். அதே மாதிரி அவர் சௌத்ரி சார்ட்ட கதை சொல்ல போனார் புது வருஷம் தான், நானும் கூட போயிருந்தேன். ஓகே ஆனோடனே லட்சுமணா ஒரு வீடு பாருனாரு. சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்து டைரக்டர் கூட இருந்தேன். டேரக்டர் அந்த படத்தில் ஒரு சீன் கொடுத்தாரு. லட்சுமணா இப்போ வந்து ரெண்டாவது படம் நீ மேனேஜராக ஒர்க் பண்ணேன். ஏன்னா நடிப்புன்னா ஒரு நாள் முடியும் அனுப்பிச்சி விட்ருவாங்க, நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தால் படம் ஃபுல்லாக இருக்கலாம், நடிக்கவும் செய்யலாம்னு சொல்லிட்டு
ஓ, ரெண்டு பேருக்குமே பண்ணிக்கலாம்னு.
அவர் தான் எனக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் கார்டு எடுத்து கொடுத்தாரு. அவர் கார்டு எடுத்து கொடுத்ததுக்கு நான் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் வேற என்னென்ன படங்கள்ல வந்து நீங்க நிறைய முக்கியமான கேரக்டர்ஸ் லீட் ரோல்ஸ்ல பண்ணிருக்கீங்க?
லீட் ரோல்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆனந்த படம் தான். படம் ஃபுல்லாக வருவேன், திருடனா வந்து அந்த வீட்டில் வேலைக்காரனாக இருப்பேன்.
திருடனா திருடனா வந்து படம் ஃபுல்லா வருவீங்க.
அது வந்து அந்த படம் ஃபுல்லாக அந்த ஏதோ ஒரு சென்டிமெண்ட் கேரக்டர், அந்த குடும்பம் பிரியாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு உதாரணமாக இருப்பேன்.
ஆக்சுவலா நிறைய பேர் சொல்லுவாங்க, சில பிரபலங்களோட நடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்வாங்க. அதுல ஒரு சின்ன உதாரணம் வந்து நம்ம மம்முட்டி சார்னே சொல்லலாம். அவரெல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்வாங்க. சோ நீங்க வந்து அவரோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான சூப்பர் டூப்பர் ஹிட் படத்துல நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
அதாவது இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு என் கேரக்டர் பேசுனது vadivelu.
ம்.
அவர் 40 நாள் முடியாண்டார். அப்புறம் விவேக் சார் பேசுனாங்க, ரமேஷ் கண்ணா பேசுனாங்க, எல்லா பேரும் பேசுனாங்க, யாருமே ஒத்து வரல. சார்லி பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. கடைசியில் சார்லி வந்து விஜய் படத்துக்கு போயிட்டார். உடனே வந்து லிங்கசாமி ஷூட்டிங் கிளம்புறக்கா சவுதி சார் சார் ஷூட்டிங் கிளம்புறோம். ஓ சார்லி வந்து ஒரு 4 நாள் கழிச்சு தான் வருவான். இல்லை சார், ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து கூட இருக்குங்க சார் அந்த கேரக்டர், அந்த ஃபேமிலியோட ஒன்றி இருக்க கேரக்டர் தான் சார் அந்த கேரக்டர். சரிதான் பண்ண போகிறேன் நான் சார், லட்சுமணன் பண்ணிக்கிறேன். போனேன் லிங்கசாமிஸ்லாம் நான் பண்ண மாட்டேன்ட்டேன்.
ஏன்?
பயம், பெரிய கேரக்டரு.
அதுவும் மம்முட்டி சாரோட
ஆமாம், அவர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்ப்பாரு, அதெல்லாம் பார்த்து சொல்லிட்டேன்.
பொழந்து கட்டிட்டு வரல.
ஆமாம், அப்புறம் சௌரி சார் கூப்பிட்டாரு, ஐயோ காசு போடுற நானே பயப்படுறேன், நீ தான் பயப்படுறேன், தைரியமாக போய் நடியானாரு. அப்படி மம்முட்டிக்கு முதல் நாள் யானை மாலை போடுற சீன் எடுத்துட்டு, லிங்கசாமி திருடன் கேரக்டர் யார் பண்ணுறது அப்படின்னா, சார் ஒரு மேனேஜர் தான் பண்ணுவோம். யார் இவன்? இவனை மட்டும் அவர் திருட மாதிரி இல்லையே, பன்னிக்குட்டி மாதிரி இருக்கான் அப்படின்னாரு. இல்லை சார் நல்லா நடிப்பார் சார், இவரை வச்சு ஒரு சீன் எடுங்க, அப்புறம் நான் யோசனை பண்ணுறேன். இப்போ அப்பாஸ் டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணுவார்.
ம்.
அப்போ வந்து எல்லா பேரும் ஃபோன் பேசும்போது நான் எனக்கு ஃபோனை கொடுங்க கேட்பேன்.
அந்த சீன் நடிச்சு முடிஞ்சுன்னு பார்த்தாரு. லக்ஷ்மணன் ஓகேன்ட்டார். லக்ஷ்மணா கொஞ்சம் பயப்படுறேன் சார், நீங்களாம் இருக்கீங்க, எங்களும் கேமரா மட்டும் பயப்படுது, தைரியமாக நடியா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுதான் அந்த பெரிய கேரக்டர் உருவாச்சு.
அந்த படத்துக்கு அப்புறம் அதாவது உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும். வாமா மின்னல் அப்படின்றது வந்து இப்பவுமே வந்து யாருக்குமே தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஓ அந்த டைலாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு பிரேக்குக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைச்சதா அந்த வாமா மின்னல்ன்றதுக்கு அப்புறம்?
அதை வச்சுதான் எனக்கு ஆனந்தம் படத்தில் கிடைச்சிச்சு.
ஆனந்தம். சோ ஆனந்தமோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் கிடைச்சது உங்களுக்கு?
அதுக்கப்புறமேல் vadivelu அந்த படம்லாம் பார்த்து ரொம்ப பாராட்டினாரு. விவேக் சார்லாம் அப்புறமே எனக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அது வந்து அப்படியே என் கேரியர் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறமேல வந்து நான் தகராறு படத்தில் அதே மாதிரி ஃபுல் ரோல் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து இப்போ எல்லா டேரக்டருக்கும் பரிச்சயமான ஆனால் எனக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஆக்சுவலா வந்து நீங்க ரொம்ப அருமையா பாடுவீங்க அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில பரபரப்பா பேசிக்கிறாங்களே.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அண்ணன் தான் பாடகர்.
ஏங்க நீங்க ஏதாவது ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு பாடி காட்டுங்களேன்.
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி செஞ்சு வச்ச முத்தழகி கொழுந்து வத்தல தரட்டா நீ கொல்ல பக்கம் வாடி.
என்ன சார் பாட தரலன்னு இவ்வளவு அருமையா பாடுறீங்க. ஓகே, இண்டஸ்ட்ரியில வந்து இன்னும் நம்ம இந்த ஹீரோக்களோட நடிக்கணும், இந்த டைரக்டர் சாரோட படத்துல வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்குன்னு சில கனவுகள்லாம் இருக்கும்ல.
இந்த கமல்ஹாசனோட இது வரையும் நடிச்சதில்லை. ரஜினி சாரோட 2 படம் நடிச்சிட்டேன். மணிரத்னம் சார் டைரக்ஷன் நடிக்கணும் ஆசை, அது நடிக்கல. அதுதான் எனக்கு ஒரு கனவு.
எல்லாம் ஆசையிலேயே இருக்கு, இன்னும் நிறைவேறல.
ஆமாம், நிறைவேறல.
ஆக்சுவலா உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். அதாவது நடிகர் vadivelu சார் அப்படின்னாலே வந்து நிறைய கான்ட்ரவர்சல் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் வந்து நன்றியை மறந்துடுவாரு, அவர் வந்து எந்த நிலைமையில இருந்து வந்திருக்கோம் அப்படின்றத மறந்துட்டு வந்து யாருக்கும் கூட இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நீங்க வார்த்தைக்கு வார்த்தை vadivelu சார் எனக்கு நிறைய பண்ணிருக்காருன்னு சொல்றீங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதானே. அவங்க va ma minnal அவர் ஓகே சொன்னால்தான் என் நடிப்பு கேரியர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரும் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
என்னென்ன வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்தாரு?
நிறைய படங்க, எல்லாமே செயல், அது ஒரு காமெடி இருக்கும். இந்த வஞ்சரம் மீன் இருக்குன்றாங்க, வாழை மீன் இருக்குன்றாங்க, கெண்டை மீன் இருக்குன்றாங்க, கெளுத்தி மீன் இருக்குன்றாங்க.
ஜாமீன்.
ஆனால் நீங்கள் கேட்ட ஜாமீன் தான் கிடைக்க பாரு. என்னடா ஜாமீனை போய் மீன் யோ என்ன லூசெல்லாம் பேசுகிற, மீனை மீன் மார்க்கெட் கேட்கலாம், இவர் எங்கே போய் கேட்பாங்க? கோயம்புத்தூருக்கு எல்லா மார்க்கெட்டும் தேடி வந்துட்டேன், எங்கேயுமே இல்லை, கடல்லே இல்லையா. அந்த காமெடி பேசப்படுது. ஏபிசிடியில் வந்து பஸ்ஸில் கண்டக்டர் வருவார். நான் எங்கள் அப்பாவோட பயணம் செய்வேன். அவங்க vadivelu டிக்கெட் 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 பாரு, அந்த அவர் டிக்கெட் முடியாது அவருக்கு, அவர் ஏற்கனவே எடுத்தாரு. ஓ இப்போ தான் பஸ் ஏறிக்கிற டிக்கெட் எடுத்தாருங்க. எங்கள் அப்பா தாங்க எடுத்தாருங்க. டேய் என்னடா ருச்சாத்தனா பேசுறேன்னு சொல்லி அப்படி எங்கள் அப்பா மண்டையை தருப்பார். டேய் என்னடா டெட் பாடி அதான் சொன்னேன்ல ஏற்கனவே டிக்கெட் எடுத்தாருன்னு, என்னடா பண்ணுறது அப்படி குப்பத்தில் போட்டு போயிட்டே இல்லையா அப்படின்னா. டேய் பெத்த அப்பாடா, செத்தான் செத்தான், காலம் போகிற போக்கில் ஆத்தா செத்தான் அப்பா செத்தான் போட்டு போயிட்டே இருக்கணுமையா, இப்போ என்னடா பண்ணுறது? 5000 பணம் கொடு. 5000 ரூபாய் நான் எதுக்கு 5000 தரணும்? என்னையா கேனத்தனா பேசுகிற? கால் டாக்ஸி போடணும், வீட்டுக்கு கொண்டு போகணும், பந்தல போடணும், பாடையை கட்டணும், 3ஆம் நாள் பால் ஊற்றணும், 14 நாள் கைங்கர் வாங்கி போடணும், இதுக்கெல்லாம் யார் அப்பனா காசு தருவான்? அது நான் என்ன பண்ணுறது? சரி சரி என்கிட்ட இருக்கிறது விளாண்டான் 500 ரூபா கொடுப்பாரு. நான் அப்பா இருப்பேன், அப்பா 500 கொடுத்தான். டக்குன்னு vadivelu வந்து அடிப்பார். வந்துடுறான். எவ்வளோ நேரம் மூச்சு அடிக்கிறது ஒரு 500 ரூபா காசுக்காக? தம்பி நல்லா ஆம்னி பஸ்ஸா அப்படி அப்படி அந்த காமெடி ஃபேமஸ் ஆச்சு. அந்த மாதிரி எனக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாரு அவர் காமெடி தான்.
நீங்க எவ்வளவு காமெடி நடிச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே ஆஹா இந்த காமெடி என்னால மறக்கவே முடியல அப்படின்னா உங்களுக்கு நீங்க பார்த்து ரசித்த காமெடி அது?
அது ஆனந்தம் படத்தில் மளிகை கடையில் மளிகை கடையை பார்த்துக்கிட்டு மம்முட்டி போயிடுவார் வீட்டுக்கு.
ம்.
மளிகை கடையில் இருப்பேன். அப்போ பெஞ்சமின் ஆக்டர் வந்து, அண்ணே ஒரு டிம்மி பேப்பர் கொண்டேன், இந்தாங்கண்ணே. அண்ணே ஒரு பேனா கொண்டேன், இந்தாடா. அண்ணே அப்படியே ஒரு கவிதை சொல்லுண்ணே. ஏய் இது மளிகை கடையில் போடான்னு இருக்கான். உங்களை பார்த்தா கவிஞர் கண்ணதாசன் மாதிரி. என்னடா சொல்கிற? நீங்கள் தாடி மட்டும் வச்சா கவிஞர் வாரி. எங்கே இன்னொரு சொல்லு, நீங்கள் தாடி மட்டும் வச்சா கவிஞர் வாரி. சொல்கிறேன் எழுதிக்க. அன்பே பொன்னி. அண்ணே அந்த பொண்ணு பேர் பொன்னி அண்ணே கௌரி. அரிசியை சொல்லிட்டா வெங்காயம் சொல்கிற எழுதுறா. நீ ஒரு அரிசி தினமும் என்னை தரிசி, நீ ஒரு பருப்பு என்கிட்ட காட்டாத வெறுப்பு, நீ ஒரு உப்பு உன்னை பார்க்காட்டினா தப்பு, நீ ஒரு மிளகா நீ தான் உலக அழகா, நீ ஒரு சர்க்கரை என் மேலே காட்டு அக்கறை, நீ ஒரு மல்லி உங்க அம்மா எனக்கு வில்லி, நீ ஒரு சேமியா எங்க அம்மா உனக்கு மாமியா, மொத்தத்தில் நீ ஒரு பெருங்காயம் என் இதயத்தில் ஏற்படுத்துகிற பெருங்காயம். அண்ணே கவிதையெல்லாம் நல்லா இருக்குண்ணே, அப்புறம் என்ன கொண்டு கொடுக்க வேண்டியதானே? உடனே பெஞ்சமின் அழுக வந்தார். அண்ணே நான் எப்படி கொண்டு கொடுக்கணும்னு தெரியலண்ணே, பயமாக இருக்குண்ணே. அதுக்கு நான் என்ன பண்ணேன்? இல்லை உங்களை பார்த்தா எங்கள் மாமா மாதிரி இருக்குண்ணே. இருறாங்க சோடா பாட்டில். அந்த காமெடி பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி.
ஆமாம், அவர் வந்து அது மம்முட்டி அந்த நேரத்தில் வந்து வெளியே போயிருந்தார், டிராஃபிக்கில் மாட்டார். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அந்த கோவை மகேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அவர் தான் அந்த காமெடி எழுதி கொடுத்தாரு. அதை ஷூட் பண்ணது அது ஃபேமஸ் ஆகிடுச்சு.
எவ்வளவு பேர் உங்களோட நடிப்பை பார்த்து ஆஹா ஓஹோன்னு பாராட்டி இருப்பாங்க இல்லையா? உங்களுக்கு வந்து ச்சே இந்த ஒரு பர்டிகுலர் சீன் வந்து நான் இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், இது நான் கிடையாது, நான் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலன்னு நீங்க அதாவது ஃபீல் பண்ண சீன்ஸ்ன்னு ஏதாவது இருக்கா?
அப்படின்னு எதுவும் கிடையாது. நம்ம மம்முட்டி காலில் விழுந்து அழுகிற சீன் வந்து ஆனந்தம் படத்தில் அது வந்து லக்ஷ்மணா இந்த சீன் ரொம்ப டச்சிங்கான சீனு, ஃபேமிலியை ரொம்ப சேர்க்குற சீனு. தண்ணி வந்து கண்ணை விட்டு வெளியே வரக்கூடாது, லேடிஸ் தான் வெளியில் வரணும். கண்ணுக்குள்ளே தண்ணியை வச்சு அப்படியே பேசு அப்படின்னாரு. அது ஒரே டேக்கில் முடிஞ்சோன்னே மம்முட்டி கை தட்டினார்.
ரொம்ப நல்லா பண்ணாங்க சின்ன, ரொம்ப நான் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா என் காலு உன் முகம் தான் நடிக்குது அவங்க. அது வந்து தேட்டரில் எல்லா பேருமே ரொம்ப பாராட்டாங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ யாரு?
இருள் பட vijaykanth தான்.
vijaykanth தான். எதனால பிடிக்கும்?
ஒரு அன்புள்ள ஒரு 4 பேர் போனோம்னா உட்கார வச்சு பேசுவார். இந்த கை கட்டுறது பிடிக்காது, இந்த சரிசமமாக உட்கார வைப்பார், மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர்.
நீங்க அவரை நேரா சந்திச்சிருக்கீங்களா?
அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வானத்தை போல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், கண்ணு கூட போய் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரும் நடிச்சிருக்காரு.
இல்ல, தனிப்பட்ட முறையில அவர் கூட சந்திக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இது?
அவர் நான் வார வாரம் மண்டபத்துக்கு வர சொல்லுவார். போவேன், எனக்கு செலவு காசு கொடுப்பாரு. சில நேரம் விக்ரம் சார், ஐயோ நீ போனால் என்னையும் ஞாபகப்படுத்தினார். போவோம், உட்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவோம். மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு அனுப்பிச்சி விடுவார்.
அவரோட இறப்பு பத்தி உங்களோட இது என்ன?
ரொம்ப சினிமா பொறுத்தவரையில் எல்லா பேரும் இழப்பு. இன்னைக்கு நீங்கள் மண்டபத்துக்கு போய் பாருங்கள், ஒரு
ஆமா, அது ஒரு கோயில் மாதிரி இருக்கு.
500 பேர் சோறு போட்டுட்டு இருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் கூட இறந்து ஒரு மாதம் தூக்கத்து முடியுது, இன்னும் முடியவே இல்லை. அங்கே வந்து டெய்லி பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு போகிறாங்க, பஸ்ஸு பஸ்ஸாக வராங்க.
நீங்க வந்து vijaykanth சாரோட அந்த ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களால மறக்க முடியாதுன்னு ஏதாவது இருக்கா? இப்ப பர்சனலா வந்து அவரை மண்டபத்துல மீட் பண்ணிருக்கேன், சாப்பாடு இது பண்ணுவாரு, நல்லா ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணுவாருன்னு சொல்றீங்க இல்லையா? இதை தாண்டி ஒர்க்குன்னு அப்படி வரும்போது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காலைல 7 மணிலாம் 6 மணிக்கெலாம் வந்துடுவார். வானத்தை போல ஷூட்டிங்லாம் ரூமில் மேக்கப் போடாமல் ஸ்பாட்டில் உட்காந்து ஓப்பன் இடத்துல மேக்கப் போட்டுருவார். சின்சியாரிட்டி, பயங்கர சின்சியர். டைலாக் கவனமாக செலுத்துவார். ஒரே டேக்கில் பேசி முடிச்சிடுவார். அதெல்லாம் வந்து மறக்க முடியாது. ஃபைட்னா உயிர். எவ்வளோ ஹைட்னாலும் ஜம்ப் பண்ணி அடிக்கிறதுலாம் நம்பர் 1 அவர் தான்.
சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நிச்சயமா அவர் போனது வந்து ஒரு மிகப்பெரிய பேர் இழப்பு.
பெரிய இப்போ பொன்னம்பெல்லாம் எவ்வளோ வெயிட்டு, அவரை தூக்கிட்டு பாலிங்கெலாம் பண்ணியிருக்காரு. கண்ணு கூட போய் மிக சிறந்த மனிதர். நான் வந்து பொள்ளாச்சியில் வந்து குசேலன் படம் நடிக்க போயிருந்தேன். நடித்து முடிச்சுட்டு அந்த சக்தியோடு தங்கியிருந்தேன். கீழே வந்து டீ சாப்பிட்டு இந்த பாக்கு பான்ட்ரா கொடுத்து துப்பிக்கிட்டேன். இப்போ எதிரிலேருந்து ஒருத்தர் வந்து ஐயா அவங்களை கூப்பிட்றாரு, யார் ஐயா அப்படின்னா கண்ணாடியாக இருக்கனாரு. பார்த்தா vijaykanth. டீ போட்டு வச்சும்ல அப்படின்னாரு. என்னண்ணே டீ இன்னும் பொள்ளாச்சியில் தேங்காய் பறிக்க வந்து இல்லை குசேலன் படம் நடிக்கிறேன், நீங்கள் ஊர் வீடு நடிப்பீங்க, எங்கள் ஊரும் நடிக்க மாட்டீங்க. 8:30 மணிக்கு நிவேதா ஹோட்டலுக்கு போ, இல்லைன்னா குன்றுல அப்படின்னாரு. 8:30 மணிக்கு போனேன். நிவேதா ஹோட்டலில் அந்த டேரக்டரோட டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். டைரக்டர் சார், இவனுக்கு ஏதாவது கேரக்டர் போட்டு விடுங்க சார், நம்ம பையங்க சார், ஏதோ 2 மாதம் வாடகை கொடுப்பாங்க. இல்லைங்க அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு எம்எல்ஏ கேரக்டருக்கு அதுவும் டைலாக்கு. நானே நாங்களும் டைலாக்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், குடியா நம்ம பையனுக்கு அப்படின்னு அதை நானாக நடித்தேன். அப்போ வந்து அவர்கிட்ட vijaykanth மேக்கப் காஸ்டியூம்லாம் எல்லா பேரும் சேர்ந்து, அண்ணே கேப்டன் பேச பயமாக இருக்கு, நீங்கள் சொல்லுங்கண்ணே, என்ன திரும்ப சார் வச்சு அடுத்த ஒரு படம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. போன நான் பிரேக்கு கேட்டேன், டேரக்டரோட ஒரு படம் நடிக்கணும். டி லட்சுமின்னு நீங்கள் சொல்கிற டைரக்டர் கேட்கணும்ல அப்படின்னா. இந்த டைரக்டர் நான் பேசுகிறேங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி டைரக்டர் பேசினேன். டைரக்டர் வந்து உடனே vijaykanth சார் பேசுனாரு. அதை மட்டும் தான் மரியாதை.
அந்த மாதிரி நல்லா.
கண்ணுப்பட போகுதையால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பெரிய பெரிய வெயிட்டான ஆக்டர்ஸ் தான் நடிச்சாங்க. சிம்ரன், லக்ஷ்மி அம்மா, விஜயகாந்த் சார்லாம். சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு குழுவா சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்தது?
அதாவது குழுவாக வந்து இருக்கும்போது அவங்க வந்து எல்லாம் சின்சியரான ஆர்டிஸ்ட். சிவகுமார் சார் இவங்கெல்லாம் வந்து இப்போ லட்சுமியெல்லாம் சொல்ல வேணாம், கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடுவாங்க. இந்த மூக்குத்தி பொட்டல் கண்ணை அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து எல்லா பேரும் காலைல 6:30 மணிக்கு அசம்பிளி.
செம்ம பாட்டு.
அவுட்டோர்னால 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஆர்ட் வைக்கணும் விஜயகாந்த்.
ஓ.
ஆமாம், 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஆர்ட் எடுக்கணுன்றாரு சின்சியராக. ஈவினிங் சீக்கிரம் ஓட்டுருக்காங்க பாரு. அந்த மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் கரண் வந்து நடிப்பு ரொம்ப அருமையாக இருக்கும்.
தம்பி.
விஜயகாந்த், ஆமாம், தம்பி கேரக்டர் விஜயகாந்த் ஸ்கோர் பண்ணியிருப்பார்.
ம் ம் ம். அடுத்ததா வந்து நீங்க சந்தானம் சார் அண்ட் மனோபாலா சார் பத்தி சொல்லவே இல்லையே.
சந்தானம் சாரை கூட வந்து நான் ஆரம்ப கருப்பழனியப்பன் சார் படம் நடித்தேன். அப்புறம் ரெகுலராக நடிச்சுக்கிட்டேன். அப்புறம் கலகலப்புல எனக்கு ஒரு நல்ல பெரிய கேரக்டர் கொடுத்தாரு. அதில் வந்து நல்ல பேர் எனக்கு. காரில் போயிருந்தோம். அப்போ திடீர்னு சந்தானம் சார் யோசனை பண்ணி சுந்தரி சார் சொன்னார், இந்த இது பற்றி லட்சுமணன் பேசுகிறாங்க. ஆ பேசுங்க. கார் போயிட்டு இருக்கோம். பாஸ் நான் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கிறேன். ஏன்டா பின்னாடி தூக்கி தூக்கி போடுது டம்மா நடிப்பார். அது தேட்டரில் பயங்கர கிளாஸ். அது ஒவ்வொரு காமெடியும் நல்லாயிருக்கும். பாஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு அப்புறமே வந்து தேடுவோம். அந்த மாதிரி சந்தானம் சின்சியரான ஆள். அவர் மூலம் போய் டைரக்டர் கேட்பார், சார் இந்த இது சீன் இப்படி வச்சுக்கலாம், இந்த டைலாக் மாற்றிக்கலாம்னா கேட்டு எழுதிட்டு தான் பண்ணுவார்.
ஓ,
விவேக் சார் மாதிரி இவராக திமிரா பண்ண மாட்டார்.
அந்த ஆணவம் எல்லாம் எதுவும் கிடையாது.
டைரக்டர் கேட்டு அவர் ஒத்துழைப்பு கொடுத்தாதான். ரொம்ப சுந்தரி சாருக்கு சந்தானம் ரொம்ப செட் ஆகிட்டார்.
சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து மனோபாலா சார், விவேக் சார் பத்தி அவங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு icon.
மனோபாலா சார் கூட நிறைய படம் நடிச்சிருக்கேன். Manobala sir, Vivek sir, Mayilsamy எல்லாம் வந்து எங்கள் சின்ன நடிகர்கள்லாம் ரொம்ப பாதிப்பு.
ஆக்சுவலா நாங்க கேள்விப்பட்டோம், மனோபாலா சார், மயில்சாமி அண்ணன், அதுக்கப்புறம் சந்தானம் சார் எல்லாருமே வந்துட்டு அதாவது வளர்ந்து வர ஆர்டிஸ்டுக்கு, அப்புறம் கஷ்டப்படுற அந்த ஆர்டிஸ்ட், வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து நிறைய உதவிகள் செய்வாங்கன்றாங்களே, உங்களுக்கு பர்சனலா அந்த அனுபவம் உண்டா?
உண்மைதான், உண்மைதான். எனக்கு கொரோனா காலகட்டத்தில் விவேக் சார், மயில்சாமி, மனோபாலா தான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. கொரோனா ஹெல்ப் பண்ணாரு, கொரோனாலே அவர் போயிட்டார். ஆனால் மயில்சாமின்னு அப்படிதான். நான் ஒரு நாள் போய் பார்க்க போயிருந்தேன்.
ம் ம்.
என்ன நானே ரொம்ப கஷ்டமாக இருந்தேன். சரி வீட்டுக்கு வாடான்னாரு. வீட்டுக்கு போகிறோன்னே ஒரு மாதத்துக்கு சுகர் மாத்திரை, கையில் பணம், சாப்பாடு, அரிசி கிரிசி பருப்பில் வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி ஹெல்பிங் சென்ஸ் உள்ளவர்.
ஆனா பேரிழப்பு அவர் போனது. உங்களோட பொன்னான நேரத்தை வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப யதார்த்தமா ஜாலியா பதில் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
ரொம்ப நன்றி மேடம். கிங்ஸ் டிவி நேயர்களே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.